திருச்சி கிழக்கு தாலுகா நில அளவை உதவி ஆய்வாளர் லஞ்சம் வாங்கி கைது. திருச்சி மாவட்டம் ஏர்போர்ட் கமர்ஸ்தான் தெரு வள்ளுவர் நகரில் வசித்து வரும் பசீர் அகமது மனைவி ராபியா என்பவர் திருச்சி மாவட்டம் கொட்டம்பட்டு விமான் விகாரில் மனை எண் 4 தனது கணவர் பெயரில் வாங்கி அதை சாத்தனூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக தனிப்பட்டா வேண்டி திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலகத்தில் நில அளவை உதவி ஆய்வாளர் தையல் நாயகி என்பவரை கடந்த 10/7/2025 தேதி ராபியா அவர்கள் சந்தித்த போது ரூபாய் 13,000 கையூட்டு கேட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக 11/7/2025 தேதி ராபியா திருச்சி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 11/7/2025 தேதி காவல் துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன், காவல் ஆய்வாளர் பிரசன்ன வெங்கடேஷ், சேவியர் ராணி பீட்டர் மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட பொது வைப்பை நடவடிக்கையின் போது திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலக நில அளவை சார் ஆய்வாளர் தையல் நாயகி என்பவர் லஞ்ச பணம் ரூபாய் 13,000 ராபியாவிடமிருந்து பெற்று வைத்திருந்த போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்ச்சியாக திருச்சி கிழக்கு தாலுகா அலுவலகத்தின் நில அளவை பிரிவின் விசாரணை நடைபெற்று வருகிறது.